அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Savukku Shankar வெளியே வந்ததற்கு பிறகு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்களே, சவுக்கு சங்கரை விசாரிக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு ரகசிய ஆடியோ வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ரகசிய ஆடியோ அப்படிங்கிறது Savukku Shankar மட்டும் பதிலளிக்கக்கூடிய ஆடியோவாக கட் பண்ணி வெளியாகிருக்கு. ஏன்னா எதிர் முனையில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விசாரணை அதிகாரி என்ன கேட்டிருக்கார் கேள்வி அப்படிங்கிறத பற்றி அங்கே வெளியாகலை. இவர் மட்டும் பேச ஆடியோ வெளியாக இருக்குது. இந்த ஆடியோவை வைத்து பார்க்கும் பொழுது நாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சவுக்கு சங்கரை பற்றி போட்ட ஒரு ஆடியோ நினைவுக்கு வருவதாக தெரிகிறது மக்களே. ஏனென்றால் நம்ம அப்போ என்னெல்லாம் போட்டோமோ, Savukku Shankar யாரெல்லாம் இயக்குறாங்கன்னு போட்டோமோ, எப்படி இயக்குறாங்கன்னு போட்டோமோ, எப்படி தப்பு பண்ணுறாருன்னு போட்டோமோ, அந்த அனைத்து விஷயங்களையும் கன்ஃபஸ் பண்ணுறாருன்னே சொல்லலாம். ஆடியோ என்ன சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இந்த பதிவில். சவுக்கு சங்கரை விசாரிக்கும் பொழுது எடுக்கப்பட்ட ஒரு ரகசிய ஆடியோ வெளியாயிருக்கு மக்களே. இந்த விசாரணை வந்து எப்போ பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்றதை நம்மளால் யூகிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லிடலாம். சில பேர் வந்து இது ஏஐ பேஸ்ட் ஆடியோன்ற மாதிரி சொல்கிறாங்க, which is not true at all. ஏனென்றால் இதில் வந்து நிறைய விஷயங்கள் இன்டெப்த்தாக Savukku Shankar சொன்ன ஒரு சில தகவல்கள் இருக்கின்றன. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரே இது எப்போ இதை பேசியிருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் அவரை அழைத்து விசாரிக்கும் பொழுதுதான் இந்த ஒரு ஆடியோ எடுக்கப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து ரெண்டு மூணு விஷயங்களை வந்து ஒரு கோட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் என்ன கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பை வந்து நான் உணர்ந்துட்டேன், நான் இதுமாதிரி திருந்தணும், நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். ரெண்டாவது என்ன சொல்கிறாருனால், சார் குடும்ப அரசியலை பற்றி நான் பேசி தான் ஆகணும், அதை நான் பேசாமல் இருக்க முடியாது, ஏன்னா அது வந்து என்னோடய ஜேர்னலிசமில் ஒரு பாட்டு. ஆனால் இன்னொருத்தவனுடைய பர்சனல் விஷயங்களை பற்றி நான் கொஞ்சம் பேசாமல் இருந்திருக்கலாம், அதை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது. மூணாவது, எங்கே வந்து இது வந்து உறுதியாக நம்ம சொல்ல முடியும் இது ரீசெண்டாக எடுக்கப்பட்ட ஒரு விசாரணைன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அவர் சொல்கிறாரு, போன வாட்டியே பார்த்தீங்கன்னா சிஎம்எம்னா சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் சொல்லலாம், எக்மோரில் இருக்குது. ஸோ சிஎம்எம்மில் வந்து எனக்கு ஒரு கேஸ் வந்தப்போ எனக்கு பெயில் கொடுக்க போகும்பொழுது சிஎம்எம்லேருந்து எனக்கு அஃபிடவிட் கேட்டாங்க. அப்போது நான் மனசாரவே நான் அஃபிடவிட் கொடுத்தேன். நான் வந்து எந்த ஒரு கம்பல்ஷன்லையோ இல்லை எதுவுமே நான் மனசார அந்த அஃபிடவிட் நான் கொடுத்தனால் நான் வந்து பேசிய தவறு தான். முக்கியமாக விமன் போலீஸை பற்றி பேசிடக்கூடாது, பல பர்சனல் மேட்ரு பர்சனல் விஷயங்களை பற்றி மற்றவங்க பர்சனலை பற்றி நான் பேசிடக்கூடாது. அந்த தப்பெல்லாம் நான் பண்ணிட்டேன், அந்த தப்பை நான் மனசார ஏற்றுக்கிறேன், ஒத்துக்கிறேன், இனிமேல் அந்த தப்பெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் வந்து மனசார தான் எழுதி கொடுத்தேன் சிஎம்எம் கோர்ட்டில். அதே மாதிரி என்னோடய கூண்டாஸ் உடைக்கிறதுக்காக இருந்த சமயத்தில் உங்களுக்கு இவர் கேட்டிருந்தார். ஸோ நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் கேட்டிருந்தாரு. அப்பொழுதும் நான் அஃபிடவிட் எனக்கு என்ன கேட்டிருந்தாருன்னா, அவர் அஃபிடவிட் எழுத்துற சொல்லுங்க, நான் கூண்டாஸ் வந்து நான் பிரேக் பண்ணுறேன்னு அப்படியே வந்து அந்த விஷயம் சொல்லியிருப்பார். அஃபிடவிட்டில் நான் மனசாரவே சொன்னேன், இனிமேல் நான் அந்த மாதிரி பேச மாட்டேன், இந்த மாதிரியான ஒரு க்ரீஸி மேட்டர்ஸ்லாம் நான் பேசினேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கான வேல்யூ குறைஞ்சிரும். அதே மாதிரி ஜேர்னலிசம்ல இதெல்லாம் ஒரு பார்ட் கிடையாது, அடுத்தவங்க பர்சனை பற்றி நான் பேசக்கூடாது, பேசக்கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே இந்த மாதிரி ஜேர்னலிசம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் ரொம்ப உறுதியாக எழுதி கொடுத்தேன் ஜிஆர் சுவாமிநாதன் ஜி அவர்கிட்ட பெஞ்சில். அதுக்கப்புறம் தான் குண்டாஸ் உடைக்கப்பட்டது. ஸோ இது ரெண்டு விஷயம் நான் எழுதி கொடுத்துருக்கேன். இதற்கு மேலேயும் நான் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் நான் பேசினேன் அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக எனிவேஸ் இந்த வழக்கு போட்டால் வழக்கு நீதிமன்றத்தான் போகும். நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது மறுபடியும் என்னை வந்து நீதிபதிகள் பார்த்தாங்கன்னா, ஏன்னா அவர் சொல்கிற வார்த்தை போன வாட்டியே பார்க்குறப்போ ஐயோ உங்கள் வேலையில் சாருன்னு கேட்டாங்க என்னை பார்த்து நீதிபதி, மறுபடியும் நான் போனால் கண்டிப்பாக நல்லா இருக்காதுன்னு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பார் மக்களே. ஸோ அப்போ என்னென்னால் இது வந்து கூண்டாஸ் உடைக்கப்பட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு மீண்டும் கைது நடவடிக்கை நடந்த சமயத்தில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆடியோ தெரிய வருகிறது. மீண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த NBW case தான் வந்து அவர் உள்ளே போயிருந்தார். அப்போ தேனாம்பேட்டை நீதிமன்றம், தேனாம்பேட்டை காவல் நிலையத்தை வச்சு விசாரணை பண்ணியிருப்பதற்கு வாய்ப்பு அந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்க ஆடியோவாக தெரிகிறது பார்க்கும் பொழுது. ஏன் இந்த ஆடியோ இப்போ வந்து இந்த ஆடியோ பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை தேவை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, Savukku Shankar வெளியே வந்து பொது வெளியில் மக்கள்கிட்ட நான் நேர்மையானவன், நேர்மையான ஜேர்னலிசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய Savukku Shankar அங்கே விசாரணை அதிகாரி கிட்ட, அதாவது இந்த மேட்டர்ஸ் பற்றின விசாரணை கிடையாது, அது NBW case, அதில் வந்து ரொம்ப கேஷுவலாக பேசியிருக்காரு. அந்த கேஷுவலாக பேசின விசாரணையில் அவர் பண்ண தவறுகள் எல்லாத்தையுமே வந்து அவர் சுட்டி காமிச்சு தப்புலாம் நான் பண்ணிட்டேன், நான் சேஞ்ச் பண்ணும், I should சேஞ்சுன்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் வெளியே வந்து மக்கள்கிட்ட பேசும்பொழுது என்னமோ நான் தப்பே பண்ணல, முழுக்க முழுக்க ஆளும் அரசாங்கம் தான், திமுக அரசு தான் இந்த மாதிரிலாம் வந்து என்னை மாட்டி விட்டு கோத்து விட்டு போய் கேஸ் போட வைக்கிறான், போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மாற்றி பேசுகிறார். ஸோ ரெட்டை வேஷம் இங்கேயே இவர் போடுறாருனால் மக்கள் இவரை எப்படி நம்புவது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் வந்து இதை வந்து வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியுது மக்களே. ஒன்று, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, ஆமாங்க நான் தப்பாக பேசிட்டேன், தப்பாக பேசக்கூடாத விஷயத்தெல்லாம் நான் அது மாதிரி பேசிட்டேன், ஒருத்தவங்க பர்சனல் மேட்டரை நான் பேசினது தப்பு தான் அப்படின்றதை நீங்கள் உண்மையான நேர்மையான ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்தால் வெளியே வந்து மக்கள்கிட்ட ஏன் அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லாமல் விட்டுருக்கீங்க அப்படிங்கிறது இந்த ஒரு ஆடியோ பார்க்கும் பொழுது நம்ம நினச்சிட்டு இருந்த மக்களே, ஒருவேளை அவர் தப்பை உணரவே இல்லையாப்பா, ஏன்பா ஒரு பல அரசியல்வாதிகளுக்கு பல பர்சனல் விஷயங்கள் இருக்கும், குடும்ப விஷயங்கள், நான் சொல்கிறது பர்சனல் மேட்டர்ஸ் மக்களே, பெட்ரூம் மேட்டர்ஸ்ன்னு சொல்ல பச்சையாக சொல்லலாம். ஸோ பல பர்சனல் விஷயங்கள் இருக்கும். அந்த பர்சனல் விஷயங்கள் எல்லா மனிதர்களுக்குமே அவங்களுக்குன்னு பர்சனல் ஒரு விஷயம் இருக்கும். Savukku Shankar பர்சனல் நோண்டி பார்த்தால் அதில் எவ்வளவு அழுக்கு இருக்குது அப்படிங்கிறதை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். Savukku Shankar வந்து டிவிஎஸ்சி கேஸை வந்து வெளியே ஒன்று சொல்லியிருப்பார். நாம் அந்த வழக்கை விசாரித்து டீட்டெயிலாக வீடியோ போட்டிருந்தோம் மக்களே. அது விசாரிக்கும் பொழுது நாம் சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட விசாரிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் Savukku Shankar பர்சனலாக அவ்வளவு தப்பு பண்ணியிருக்காரு பெண்கள் மேட்டர்ஸில், பெண்கள் விஷயத்தில் அப்படிங்கன்னு தெரிய வந்தது. இதை பற்றி நான் வீடியோ போடல. ஏன்னால் பெண்கள் மேட்டர்ஸை Savukku Shankar நிறைய தப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கும் பொழுது அந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட பெண்கள் வெளியே வந்து என்னை வந்து அசால்ட் பண்ணிட்டான், இல்லை ரேப் பண்ணிட்டான், என்னை வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை பற்றி பேச சரியாக இருக்கும். ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்டில் எத்திக்கல் ஃபேக்டர்ஸ் இல்லாமல், உதாரணம் நல்லா பார்க்கலாம் மக்கள், எத்திக்கல் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது நான் எந்த அளவுக்கு சொல்ல வரேனால், ஃப்ரெண்டுடைய மனைவி, ஃப்ரெண்டுடைய தங்கை, இந்த மாதிரி எத்திக்கல் ஃபேக்டர்ஸை கொஞ்சம் கூட யோசிக்காமல் Savukku Shankar பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கின்றன பெண்கள் கிட்ட. அது மியூச்சுவல் கன்சென்ட்டாகவே இருந்தாலும் எத்திக்கலி இது ரொம்ப தப்புன்னு நம்ம பார்ப்போம். அப்படி அவர் பண்ண தவறுகள்லாம் நிறைய இருக்கின்றன. நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். நிறைய விஷயம் நம்ம வந்து நிறைய பேர்ட்ட வந்து விசாரிச்சும் போது தெரிஞ்சது. அது எதுவுமே நம்ம வெளியிடலை. ஆனால் அது ஒரு பெட்ரூம் மேட்ரு, அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் நம்ம விட்டுட்டோம். ஆனால் சவுக்கு சங்கரை பொறுத்தளவுக்கு பல பேருடைய அந்தரங்க விஷயங்களையும் பெட்ரூம் மேட்டர்ஸையும் எடுத்து வெளியே விட்டு, அதுவுமே திரிக்கப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயத்தை வெளியே வந்து பேசிக்கிட்டு அதனால் தான் என் மேலே எல்லாரும் ரேஜ் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதை ரொம்ப தெளிவாக இந்த ஆடியோவில் பேசியிருப்பார்ன்றதான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம். ரெண்டு ஃபேக்டர்ஸ் மக்களே. ஃபர்ஸ்ட் ஃபேக்டர்ஸ், அவர் பண்ண தப்புகள் எல்லாத்தையுமே கன்ஃபஸ் பண்ணுறார். ரெண்டாவது ஃபேக்டர்ஸ், அவர் பண்ண தவறுகள் அப்படிங்கிறதை வெளியே வந்து மக்கள்கிட்ட வந்து கன்ஃபஸ் பண்ண மாட்டேன்றார். அப்போ உள்ள ஒரு முகம் வெளியே ஒரு முகம் காமிச்சிட்டு இருக்காருனால் இவர் எப்படி நேர்மையான ஜேர்னலிஸ்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறது இங்கே மிகப்பெரிய கேள்வி. டிவிஎஸ்சி கேஸில் இவர் சொன்ன ஒரு நேரட்டிவே வேற. ஆனால் இந்த ஒரு நேரட்டிவ் அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க தவறு, முழுக்க முழுக்க ஃபேக்கு, பொய்ன்னு தெரிய வருது உள்ள விசாரித்து பார்க்கும் பொழுது. இதில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னை வச்சு நிறைய பேர் அவங்களுடைய பர்சனல் வெண்டன்ட்டாவை தீர்த்துக்கிட்டாங்க. ஆனால் அப்படி பண்ண எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் சூப்பராக இருக்குது. அவர் சொல்கிறாரு, எனக்கு பர்சனல் லைஃப் சரியாக இல்லை. சரி, இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கலாம் சார். அவர் சொல்கிற வார்த்தை, எனக்கு இவன் என்ன, இவன் ஒன்றுமே இல்லை பர்சனல் லைஃபு. இப்போ நமக்கு என்னென்ன தேவையோ, யார் யார் மேலே வந்து நம்ம வந்து பர்சனலாக ஒரு அஜெண்டா ஒர்க் பண்ணோமோ அது எல்லாத்தையுமே நம்ம இவனை வச்சு தீர்த்துக்கலாம் அப்படின்னு என்னை வச்சு தீர்த்துக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் நானும் அதுக்கு ஒத்து ஊதிட்டேன். அவர் சொல்கிற வார்த்தை, யாருமே என்னை வந்து கழுத்தில் கத்தி வச்சு பேசலாம் சொல்லல, நானும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து வளைஞ்சு நெளிஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டேன், பேசிட்டேன். அடுத்த வார்த்தை சொல்கிறார் மக்களே, நம்ம அதை ஃபஸ்ட்டே பேசியிருப்போம். ஏங்க நீங்கள் வந்து கண்டெம்ட் கேஸில் கோர்ட் கண்டெம்ட்டில் உள்ளே போயிட்டு வரீங்க. உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கார் கிடைக்குது, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் மாறுது, ரொம்ப காஸ்ட்லியான ஷர்ட்ஸ்லாம் போட ஆரம்பிக்கிறீங்க, இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். இன்ஃபேக்ட் கண்டெம்ப்டில் உள்ளே போனதுமே அவருடைய அரசு வேலையும் போயிடுச்சு. இது அவரே என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டெம்ப்டில் உள்ளே போயிட்டு வெளியே வந்து எனக்கு பெரிய ஹைப் எனக்கு கிடச்சிது, அந்த ஹைப்பில் எனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் கிடச்சிது, நிறைய சப்போர்ட் கிடச்சிது, அதன் மூலியமாக நான் வந்து ஜெட்டு வேகத்தில் போனேன். நான் பண்ண தப்பு என்னன்னா, நிறைய இடங்கள்ல ஐ மேட் ஸ்லீசி கண்டென்ட்ஸ் நான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னன்னா, அடுத்தவங்களுடைய பர்சனல் மேட்டர் எடுத்து எடுத்து நிறைய நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், அதெல்லாம் நான் வந்து ஸ்டோரிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ உட்காந்து யோசிக்கிறப்ப தெரியுது, அந்த மாதிரி பர்சனல் மேட்டர்ஸ் எடுத்து பேசிடக்கூடாது. முக்கியமாக எங்கே எதை கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த விமன் போலீஸை பற்றி பேசுனது, அடுத்தது உதயநிதி ஸ்டாலினும் நடிகையும் வச்சு அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பார், நம்ம அன்றைக்கே பேசியிருப்போம் அதை பற்றி. இது முழுக்க முழுக்க அந்த ஹோட்டல்காரர் கொடுத்த ஒரு கண்டென்ட் எடுத்து ஒரு பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பேசியிருப்போம். அதை வந்து இன்டேரக்டாக கோட் பண்ணுறார். அடுத்தவங்களுடைய பர்சனல் விஷயத்தை எடுத்து நான் பேசியிருக்கூடாது, அது பேசினதில் அவங்கெல்லாம் குளிர் காஞ்சிட்டாங்க, நான் இப்போ வந்து தப்பாயிட்டேன், இதனால் என்னுடைய மதிப்பு தான் குறைஞ்சி போச்சு, எனக்கு சப்போர்ட்ன்றது குறைஞ்சி போச்சுன்ற என்ன சொல்கிறாருனால், ஆல்ரெடி வந்து 40-50% எனக்கு குறைஞ்சிச்சு சப்போர்ட்டு, நான் மறுபடியும் இதே மாதிரி ஸ்லீசி கண்டென்ட் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னால் நான் வந்து நினைக்க முடியாது, நான் நினைக்காம போயிடுவேன், நான் have to change அப்படின்னு அடுத்த வார்த்தை சொல்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாருனால், நான் இங்கே தான் சார் இருப்பேன், எனக்கு வேறு எதுவும் தெரியாது, ஜேர்னலிசம் தான் என்னுடைய எல்லாமே, நான் இங்கே தான் இருந்தாகணும், ஆனால் நான் I should change, நான் மாறணும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறார். ஸோ இவ்வளோ விஷயங்களை அவர் பயன்படுத்துறது தெரிந்த பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம ஃபஸ்ட்டே பேசியிருப்போம். Savukku Shankar என்ன மாதிரியான மாடல் சோப்ராட்டி ஃபாலோ பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் மக்களே இதை ஓப்பனாகவே சொல்லலாம். இந்த இடத்துல நாம் நிறைய அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஒரு டிபார்ட்மெண்ட்குள்ளே ஒரு நபருக்கு இன்னொரு நபர் காம்படிட்டராக இருப்பார். அந்த காம்படிட்டர் நபரை வந்து அடிக்கணும், ஏன்னால் அது வந்து ப்ரொமோஷனுக்கு யூஸ் ஆகும், இல்லை வேறு டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கு யூஸ் ஆகும், இல்லை சென்சிட்டிவ் இடங்களுக்கு வந்து பிளேசிங் கிடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்போ அந்த காம்படிட்டர் அடிக்கிறதுனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒருத்தன் இருக்கான்டா, யார்? Savukku Shankar, அவனை கூப்பிடலாம். ஸோ மானிட்டரி பெனிஃபிட் அப்படிங்கிறது இங்கே உறுதியாக நம்பப்படுகிறது. ஸோ அவனை கூப்பிட்டு இந்த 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 விஷயங்களை நான் வந்து அவனை பற்றி சொல்கிறேன், நீ இதை போட்டுரு. இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா? ஏன்னா இன்னொருத்தவங்க சொல்கிறப்ப உறுதிப்படுத்த தகவலாக இருக்கும் வாய்ப்பு இருக்க மக்களே. என்னதான் இருந்தாலும் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லும் பொழுது தான், இப்போ இவங்க வந்து ஒரு 50% சொல்கிறாங்கன்னா Savukku Shankar அந்த பர்டிகுலர் அதிகாரிக்கு விசுவாசமாக இருக்கணுன்றதுக்காக அதை 100% எக்ஸாஜரேட் பண்ணி சொல்வார், அதை ப்ளோ அப் பண்ணி சொல்வார். அந்த ப்ளோ அப் பண்ணி சொல்கிறப்போ அதோடைய கிராவிட்டி மாறுது, அதோடைய கலரிங் மாறுது, எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ஸோ இப்படியாக இன்னொரு நபரை சென்சிட்டிவாக எமோஷ்னலாக அடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஊடக அடியால் தான் Savukku Shankar நம்ம சொல்லியிருப்போம். அதை அவரே அந்த வார்த்தையை மட்டும் பயன்படுத்தாமல் ஒத்து கன்ஃபஸ் பண்ணிக்கிறார். பழங்களை பர்சனலாக நான் வந்து நிறைய பேர் தாக்கிட்டேன், அதை தாக்கிடக்கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றார். இப்படி தான் அவர் வளர்ந்தார் மக்களே. ஸோ டிபார்ட்மெண்டலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாலிடிக்ஸை பயன்படுத்திக்கிட்டு யாரை யார்கிட்ட போய் போனால் யார்கிட்ட உட்காந்து அடித்தா யார்கிட்ட வந்து விஷயம் கிடைக்கும், யார்கிட்ட வந்து மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறதை ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணிட்டாரு Savukku Shankar. இது என்ன ஆகுது, என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே சவுக்கு சங்கரை ஆரம்பத்தில் நம்பிக்கிட்டு இருந்த பொதுமக்கள் கூட, ஏன்னா ஆரம்பத்தில் அவருடைய பாடி லாங்குவேஜோ அவர் பேசுகிற விஷயமும் வச்சு பார்க்கும் பொழுது ஓகே உண்மைதான் சொல்கிறாரோ நம்பிக்கிட்டு இருந்தவங்க கூட, அது எல்லா ஆங்கிலையும் இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம், ஒரு சில நபர்கள் படித்த நபர்களாக இருக்கலாம், எல்லாருமே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போக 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 அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் அவர் சொல்லக்கூடிய நபர்களை வைத்து அவங்க பார்க்குறாங்க, அனலைஸ் பண்ணி பார்க்குறாங்க. இல்லையே இவர் அந்த மாதிரி கிடையாதே, இவர் அவங்க பர்சனலாக தெரியுமே, இவர் ஏன் சவுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு, ஓ அப்போ எல்லாம் போய் தான் பேசுகிறாரோ, நம்ம தான் நம்பிட்டோமோ அப்படின்ற அடிப்படையில் அவருக்கு அந்த சப்போர்ட் குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு காலத்தில் பொலிட்டீஷியன்ஸை பற்றி பேசும்பொழுதும் பொலிட்டீஷியன்ஸோடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவை பற்றி பேசும்பொழுது நம்பிக்கிட்டு இருந்த மக்கள் கூட அவர் அதிகாரிகளை பற்றி இந்த இன்டர் பாலிட்டிக்ஸை பயன்படுத்தி பண்ண வேலையால் மற்றவர்களுக்கு அந்த பர்டிகுலர் அதிகாரியை தெரியக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லையே இவர் தப்பான பேசுகிறாரே Savukku Shankar, இப்படிப்பட்ட ஆள் இவர் கிடையாதே, ஏன் இப்படிலாம் அவர் பேசுகிறாரு, இப்போ எல்லாம் அப்படி தான் பேசியிருக்காரோ, ஐயோ நம்ம தான் நம்பிட்டோமோ அப்படின்னு நம்பிக்கைத்தன்மை குறைய ஆரம்பிச்சிட்டே இருந்திருக்கு Savukku Shankar. இதை நல்லா உணர்ந்திருக்கார் Savukku Shankar நம்ம சொல்ல முடிகின்றது மக்களே. இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா மக்களே, அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கண்டெம்ப்டில் நான் கேஸில் உள்ளே போயிட்டு வெளியே வந்து பெரிய ஹைப் எனக்கு கிடச்சிது அப்படிங்கிறார். அந்த ஹைப் அப்படிங்கிற வார்த்தை in terms of money, in terms of political support, in terms of contacts. இப்போது ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் மக்களே. அது வந்து ஜேர்னலிசத்துக்கே உரித்தான ஒரு தனித்தகுதின்னு சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் பொழுது அந்த நபர்கள் நமக்கு சோர்ஸாக மாறுவாங்க. அந்த சோர்ஸ் சொல்லக்கூடிய எல்லா தகவலையும் 100% நமக்கு உண்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதும் முட்டாள்தனம் ஒன்று. ரெண்டாவது, அப்படி அந்த சோர்ஸ் உண்மை தகவலாகவே கொடுத்தாலும் அவங்க எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்திருக்கணும். ஆனால் இங்கே இன்னொரு ஆங்கிளையும் பார்க்கணும். சவுக்கு சங்கரை பொறுத்தளவுக்கு எல்லாம் தெரிஞ்சா பண்ணியிருக்கார்.
அவர் ஒரு நபர் அதிகாரிகிட்ட போய் அதிகாரி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாருனால் அந்த அதிகாரி ஸ்லோவாக அப்படி இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி இன்ஜெக்ட் பண்ணி யார் இவருக்கு எதிரியோ, சோ கால்டு அந்த அவங்களுடைய ப்ரொஃபஷனல் எனிமி யாருக்கு யார் எனிமிட்டி யாரு மேலே இருக்கோ அவரை பற்றி நைஸாக அப்படியே நேக்காக பேசி பேசி இதை பற்றி நீங்கள் பேசுங்களேன் சவுக்கு, நல்லா இருக்குமே சங்கர், நீங்கள் பற்றி பேசுங்க, நல்லா உங்களுக்கு நிறைய ரீச் கிடைக்கும், நல்லா வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு ஸ்லோவாக சொல்லுவாங்க. அப்போது நம்ம என்ன பார்த்திருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன க்ரைம் இருக்குது? Savukku Shankar பல விஷயங்களில் பல பேருடைய பர்சனல் மேட்டரை எடுத்து பேசினது அவருக்கு எவ்வளோ பெரிய தப்பாக அமைஞ்சதுன்றது இப்போ உணர்ந்திருக்காரு. அப்போ உணராமல் போயிட்டாருன்றதை பார்க்க வேண்டும். இதில் என்ன க்ரைம் இருக்குன்னு யோசிச்சிருக்கலாம். சரி, அப்படியே இதில் வந்து க்ரைம் இருக்குன்னு இருந்தாலுமே அந்த க்ரைமை இவரும் பண்ணலையா அப்படின்றத யோசிச்சிருக்கலாம். ஸோ இவர் இந்த இன்டர் டிபார்ட்மெண்டல் பாலிடிக்ஸில் போய் இறங்கி அதன் மூலயமா ருசி பார்த்த காரணம் என்ன நினச்சிட்டாருன்னா, அப்போ நமக்கு நல்ல கான்டாக்ட் கிடச்சிச்சுப்பா, செம கான்டாக்டுப்பா, பயங்கரமான ஒரு சோர்ஸுப்பா நினச்சிட்டாரு. அவர்கள் அனைவருமே சவுக்கு சங்கரை பயன்படுத்தி கொண்டார்கள். சவுக்கு சங்கருக்கு ஒரு விஷயம், அதாவது சவுக்கு சங்கர் தூய்மையாலாம் கிடையாது, தப்பு தான் பண்ணுறாரு. இவருக்கு ஒரு விஷயம் அப்படின்றப்போ அந்த விஷயத்தை ஃபேவர் பண்ணுறதுக்கு அவர்கள் ரெடியாக இல்லை. ஏனால் சவுக்கு சங்கரை பொறுத்தளவு, அவங்களை பொறுத்த சவுக்கு சங்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா அடியாள், அவ்வளோதான். ஒரு விஷயம் சொன்னால் ஒரு மானிட்டரி பெனிஃபிட் பண்ணி கொடுப்பான், அவ்வளோதான். இவன் சொல்கிறத நம்ம எப்படி பண்ணி கொடுக்க முடியும்? ஏன்னா இவனுக்கு சுற்றி உள்ள ஆட்கள் கிரைம் பண்ணுறாங்களே, தப்பு பண்ணுறாங்களே, எக்கனாமிக்கல் கிரைம்ஸ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதை நேக்கா புரிஞ்சுக்கிட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதை புரிந்து கொண்ட சவுக்கு சங்கர். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மாதிரியான கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான ஃபேவர்ஸ் அப்படிங்கிறதும், இந்த மாதிரியான சோர்ஸ் அப்படிங்கிறதும் என்றைக்குமே ஆபத்து தான். இப்படி பண்ணும் பொழுது மிடில் மேன் மாட்டிப்பான், சவுக்கு சங்கர் மாட்டிட்டான். ஸோ அந்த சொன்ன யாருக்கு தேவை இருந்ததோ, யாருக்கு ஃபேவர் இருந்ததோ அந்த அந்த நபர்கள்லாம் எஸ்கேப். அதே மாதிரி இந்த மிடில் மேனாக இருக்க சவுக்கு சங்கர் நல்லா மாட்டிக்கிட்டு இந்த இடத்துல இவ்வளோ பெரிய விஷயம் வாங்கியிருக்கான்றது தெரிய வருகிறது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா மக்களே, தனக்கு அது ஒரு பாயிண்ட்ல வந்து சவுக்கு சங்கர் புரிந்து கொண்டு தான் இன்ஃபேக்ட் அவருடைய செகண்ட் லைஃப் சரியில்லாமல் போனதுக்கு பிறகு தேர்ட் லைஃப் சூஸ் பண்ணியிருக்கார். தேர்ட் லைஃப் சூஸ் பண்ணியும் நிம்மதி இல்லாமல் போனதை நீங்கள் பார்க்க முடிகின்றது. திடுதிப்புன்னு கண்டெம்ப்டில் வெளில போயிட்டு வெளியே வந்து 50-60 கோடி ரூபாய்க்கோ வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு. இது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக பார்க்க முடிகின்றது. இது எல்லாமே சவுக்கு சங்கருடைய அதீத வளர்ச்சிக்கான காரணம் இன்னொருத்தருடைய பர்சனல் வெண்டன்ட்டா மட்டும்தான். இதை வந்து நேர்மையாக விசாரித்து நேர்மையாக ஒவ்வொன்றத்தையும் எடுத்து ஒரு ஒரு ஸ்டோரியை நேர்மையாக கொண்டு வந்து போகிற மக்கள்கிட்ட போடுறேன் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒருத்தனுடைய பர்சனல் வெண்டன்ட்டாவை, பர்சனல் ஈகோவை திருப்திப்படுத்துறதுக்கு சவுக்கு சங்கரை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு கூலி தான் அந்த அவ்வளவு கோடி ரூபாய்ன்றதை புரிஞ்சிக்க முடியுது. இன்றைக்கி அந்த பணம் காப்பாற்றலை, அந்த நபர்கள் காப்பாற்றலை, இன்னைக்கு கெட்ட பேர் கெட்ட பேர், சப்போர்ட்டுக்கு சப்போர்ட் கிடையாது. ஆரம்பத்தில் நம்பிக்கிட்டு இருந்த மக்கள்லாம் இப்போ நம்பாமல் போயிட்டாங்க. ஏன்னா Savukku Shankar பண்ண ஒரு தவறால். இது அனைத்தையும் உணர்ந்து Savukku Shankar கன்ஃபஸ் பண்ணியிருக்காருன்ற தெரிய வருகிறது மக்களே. இந்த கன்ஃபெஷனை மக்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்க வேண்டியது தான் ஒரு நேர்மையான ஜேர்னலிஸ்டுக்கான அழகு. ஆனால் பண்ண மாட்டேன், நான் பேசினது பேசினது தான், அதை நான் ஏன் வந்து கன்ஃபஸ் பண்ணோம் அப்படின்னு இருக்கிறது ஒரு நேர்மையான ஜேர்னலிஸ்ட் அறிவே கிடையாது மக்களே. Savukku Shankar நேர்மையான ஜேர்னலிஸ்ட் கிடையாது, அது கன்ஃபார்ம் தான். தன்னை நேர்மைன்னு சொல்லிக்கக்கூடிய Savukku Shankar கன்ஃபெஷன் அப்படிங்கிற விஷயத்தை மக்கள் முன்னாடி பண்ணுறதுக்கு கூட தயங்குறாருனால் அப்போ என்ன நேர்மைக்கு நீங்களே பார்த்துக்கங்க மக்களே. நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.